அன்னை அன்னையே அரவிந்தர் அன்னை அன்னையே, அன்னை அன்னையே அரவிந்தர் அன்னை அன்னையே, அன்பான அன்னையே அருள் தரும் அன்னையே, அன்பான அன்னையே அருள் தரும் அன்னையே, அன்னை அன்னையே அரவிந்தர் அன்னை அன்னையே, அன்னை அன்னையே அருள் தரும் அன்னை அன்னையே. வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? பிள்ளையார் சதுர்த்தியெல்லாம் சிறப்பா கொண்டாடி இருப்பீங்க. ரொம்ப சிறப்பான ஒரு சம்பவம் பிள்ளையார் சதுர்த்தினோடனையும் நம்ம இப்ப எங்க இருக்கோம்? The Mother Study Circle, Adambakkam Pandiyamman கோயில் ஸ்ட்ரீட்ல இருக்கிற மதர் ஸ்டடி சர்க்கிளுடைய உங்களுடைய சேவை அன்பர் பி எஸ் ராதா ஜெயலட்சுமி மீண்டும் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். இப்ப பிள்ளையார் சதுர்த்தி முடிஞ்சது. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நம்மளுடைய பாண்டி அரவிந்தர் அன்னைக்கும் பிள்ளையாருக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதை இப்போ ஒரு செகண்ட் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்ம பாண்டிச்சேரிக்கு போறவங்க எல்லாருமே அங்க பக்கத்துல இருக்கிற மணக்குள விநாயகர் கோயிலுக்கு போகிறது வழக்கம். எல்லாரும் போவோம் இல்லையா? அங்க பாத்தீங்க அப்படின்னா மணக்குள விநாயகர் கோயிலுக்கு அன்னை ஒரு நூத்தி பதிமூணு சதுர அடி ஒதுக்கி கொடுத்திருக்காங்க. ரொம்ப அதிசயமான விஷயம். இது எப்படின்னா வரலாற்று பதிவாவே நாம பார்த்தோம்னா மணக்குள விநாயகர் கோயில நுழைஞ்ச உடனேயுமே கோயில நுழைஞ்ச உடனே இடது பக்கத்துல ஒரு தங்க தகடுல அதை எழுதி வச்சிருப்பாங்க. நம்ம மணக்குள விநாயகர் இருக்கிற அந்த மூலவருடைய அந்த பின்னாடி ஒரு நூத்தி பதிமூணு சதுர அடிக்கு அது வந்து அன்னையோடைய இடம். இது எப்படி கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னை ஒரு நாள் அவங்க ஆசிரமத்துல அப்படியே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு முத நாளே வந்து பிள்ளையார் வந்து பேசிட்டாரு. மதர் I want place அப்படின்னு மதர் வந்து அவங்க கனவுல வந்து பிள்ளையார் வந்து பேசிட்டாரு. அடுத்த நாள் வந்து அந்த கோவிலை சேர்ந்த அந்த ஸ்தாபகர்கள்லாம் வராங்க, நிர்வாகிகள்லாம் வந்து மதர் கிட்ட வேண்டுதலுக்காக வராங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட அன்னை வந்து என்ன you want பிளேஸா, கணேஷாக்கு வேண்டி பிளேஸ் வேணுமா, yes you can take it அப்படின்னு இமீடியட்டா சாங்ஷன் பண்ணி மூலவருக்கு பின்னாடி, ஏன்னா கொஞ்சம் இடம் வந்து கம்மியா இருந்ததுனால அந்த நூத்தி பதிமூணு சதுர அடி பாண்டிச்சேரி அன்னைக்கு உட்பட்டதுங்கிறது எவ்வளவு பெருமையான விஷயம் பாத்தீங்களா. இன்னைக்கு நம்மளுடைய இந்த மதர் ஸ்டடி சர்க்கிள்ல நம்ம அன்னையின் அற்புதங்கள் ஒண்ணுன்னா பார்த்துட்டு வரோம். அதுல பார்க்க போறது அன்னையுடைய சிம்பிள்னு சொல்லுவாங்க, Significance of the mother's symbol அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா நம்ம மையத்துக்கு வர பொண்ணு அவங்களுடைய கை வண்ணத்துல அதை ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஒண்ணுன்னா என்னன்னு பார்க்கலாம். இந்த நடுவுல இருக்கக்கூடிய சக்கரமானது அதித்தின்னு சொல்லுவாங்க. அடுத்தது சுத்தி இருக்கிற நாலு இது வந்து பாத்தீங்கன்னா அன்னையுடைய அவதாரமான மகேஸ்வரி, மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி. அப்புறம் அதை சுத்தி இருக்கிற பனிரெண்டு பிரின்சிபல்னு சொல்லுவாங்க அன்னையுடைய பண்புகள். Aspiration, courage, equality, generosity, goodness, gratitude, humility, peace, perseverance, progress, receptivity, sincerity அப்படின்னு ஒரு பன்னிரெண்டு பிரின்சிபல் இந்த அதித்தியா இருக்கக்கூடிய அந்த நான் தெய்வத்தை அடையறதுக்கு அன்னையுடைய நாலு அம்சங்களான மகேஸ்வரி, மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதியோடைய உள் வாங்கிட்டு இந்த பன்னிரெண்டு பிரின்சிபலையும் நாம வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த விளக்கம் வந்து இது கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க நிறைய இடங்களை போறச்ச டூ வீலர்லயோ கார்லயோ பாத்தீங்கன்னா இந்த மதர் சிம்பல் வந்து நிறைய கார்ல இருக்கும். அப்பா அன்னையே வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வரும். நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, அன்னை அன்பர்களா இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அடுத்தபடியா பார்த்தோம்னா நம்ம அரவிந்தருடைய சிம்பல் இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ கீழிருந்து வரக்கூடிய அந்த சக்கரமானது சச்சிதானந்தம்னு சொல்லுவாங்க. மேலிருந்து வரக்கூடிய அந்த முக்கோணமானது பாத்தீங்க அப்படின்னா உண்மை, ஒளி, அன்பு அதை சொல்றாங்க. இந்த நடுவுல இருக்கக்கூடிய அந்த ஒரு சதுரம் கூடிய ஒரு தாமரை வந்து பாத்தீங்கன்னா, சாரி மாத்தி வச்சிருக்கிறேன். இந்த தாமரை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தாமரை எப்படி இருக்கும், ஒட்டியும் ஒட்டாம இருக்கும். ஸோ நம்ம பற்றற்று இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. அந்த உள்ளக்கூடிய இருக்கக்கூடிய தண்ணீர் இது வந்து பாத்தீங்கன்னா it is சமத்துவத்தை குறிக்குது. அதாவது நம்ம பன்முகத்தன்மையோட இருக்கணும். வாட்டர் எல்லா இடத்துலயும் வந்து ஈக்குவலா நல்லபடி எல்லாத்துக்கும் பன்முகத்தன்மையோட இருக்கும். வாட்டர் எல்லாத்துக்கும் இதுவா இருக்கும். அந்த ஒரு அடிப்படையில சொல்றாங்க. So the significance of the Aurobindo's symbol, the significance of the mother's symbol பத்தி இந்த வாட்டி நாம தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப மகிழ்ச்சி. Mother study circle twelve bar thirty one Pandiamman Koil street, Adambakkam, near Saint Thomas Mount railway station இருக்கு. நீங்க அனைவரும் வாங்க, உங்களுடைய கோரிக்கைகளை பிரார்த்தனைகள்லாம் வந்து அன்னைக்கிட்ட சொல்லுங்க. தினமும் வரதா இருந்தா மாலை ஐந்து மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும், வியாழக்கிழமை சாயந்தரம் ஏழே கால் டு எட்டே கால் ஒரு ஸ்பெஷல் ப்ரேயரும், ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஏழே கால் டு எட்டே கால் ஒரு ஸ்பெஷல் ப்ரேயரும் இருக்கு. வாங்க, அனைவரும் வந்து கலந்து கொண்டு அரவிந்தர் அன்னையின் அருளுக்கு பாத்திரமாகும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் சேவை அன்பர் P S Radha Jayalakshmi, the mother study circle, Adambakkam. மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போம். kazhugu டிவிக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
அன்னை அன்னையே அரவிந்தர் அன்னை அன்னையே, அன்னை அன்னையே அரவிந்தர் அன்னை அன்னையே, அன்பான அன்னையே அருள் தரும் அன்னையே, அன்பான அன்னையே அருள் தரும் அன்னையே அன்னை அன்னையே அரவிந்தர் அன்னை அன்னையே அன்னை அன்னையே அருள் தரும் அன்னை அன்னையே.
ஹாய் காய்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.